ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஆபத்து என் குழந்தைக்கு பேராபத்து காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்ற இந்த வரத்தினால் இன்று உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த varahi உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, தீய சக்திகள் உன் இல்லத்தை ஆட்டி படைப்பது சில காலமாக இல்லாமல் இருந்தது. ஆனால் மீண்டும் அவை உன் இல்லத்தை நோக்கி வர தொடங்கி இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் குழந்தையே, நீ ஏதேனும் தவறுகளை செய்து விட்டாயா என்று சற்று சிந்தித்து பாரேன். எதனால் உன் இல்லத்தை நோக்கி தீய சக்திகள் படையெடுத்திருக்கின்றது? உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று எதற்காக அது நினைக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என் குழந்தைக்கு இந்த வராகியினுடைய வாக்காக நிச்சயமாக மனதிற்குள் மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். நீ இத்தனை நாட்கள் உட்பட்ட கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த varahi உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்ச்சிகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை செய்வது யார்? இதை செய்வதினால் அவர்களுக்கு என்ன லாபம்? நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை கண்டு அவர்களுக்கு என்ன லாபம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையானது அத்தனை சுலபமாக எல்லாம் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை. இந்த varahi உன் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்திலிருந்து உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதையெல்லாம் என் குழந்தை நீ சமாளித்துக் கொண்டிருக்கின்றாய், இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது, எதுவெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்தது, இன்னும் என்னவெல்லாம் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் இந்த varahi நான் அறிவேன். உனக்கு பதற்றமடைய வேண்டிய அவசியம் எதிலும் கிடையாது. ஏனென்றால் உனக்குள் இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களை செய்ய சொல்லிக் கொண்டிருப்பது உன் varahi. அதனால் எதற்கு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதை கண்டும் பயம் கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. நடப்பது எதுவாக இருந்தாலும் மன உறுதியோடு எதிர்கொண்டு அதனை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உனக்கு தேவை.
என் குழந்தையே, எல்லாம் நடக்கும் பொழுது அதை தடுத்து நிறுத்த உன்னால் முடியவில்லை. நடந்து முடிந்த பிறகு நாம் அன்று அதை செய்திருக்கலாமோ என்று எண்ணி நீ வேதனைப்படுகின்றாய். உடனடியாக எதையும் செய்யவில்லை என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பாடங்கள். இந்த பாடங்களை எல்லாம் சரியாக கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் இந்த தவறை செய்யாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை இது போன்ற ஒரு தவறு உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடந்துவிடக்கூடாது. மறுபடியும் இதே போன்று ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் நீ சுதாரிப்போடு இருந்து கொள்ள வேண்டும். ஒன்று செய்தே மூன்று செய்தே அதே தவறை நீ மீண்டும் செய்து விடக்கூடாது. அதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பாடம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றவர்களுக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை விலக்கி வைப்பது. நீ முன்னேற்ற முன்னேற்றத்தை அடைய துடிக்கின்றாய். வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீ இப்படி நினைப்பதே அவர்களுக்கு அந்த அளவிற்கு சோதனையாக இருக்கின்றது. ஒருவர் சாதிக்க துடிக்கும் பொழுது அவர்களுக்கு உதவியை நீட்டுவதற்கு மனம் இல்லாமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை கொடுக்க, அதாவது அவர்கள் செய்கின்ற விஷயங்களை கெடுக்க துடிக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த நிலையிலும் நீ முன்னேறுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். உன்னை முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லவும் விடமாட்டார்கள். எங்கே எதை செய்து அதை தடுத்து நிறுத்தலாம் என்பது மட்டும்தான் இவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கப் போகின்றது. இது போன்ற இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாலும் நீ நடந்து கொள்ளும் விதமும் இங்கே முக்கியமானதாக ஒரு பங்காக இருக்கின்றது. சரியானவர்களிடத்தில் சரியாக நடந்து கொள்வது போல தவறு செய்கின்றவர்களும் மனதில் வஞ்சனை எண்ணங்கள் கொண்டவர்களிடத்திலும் என் குழந்தை நீ பயணிந்து பயந்து போகவும் பணிந்து போகவும் வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் யார் நினைத்தும் ஒன்றும் செய்துவிட முடியாது. இவர்கள் எல்லாம் நினைத்ததை உன் வாழ்க்கையில் செய்து விடுவார்கள் என்றால் தெய்வம் என்ற ஒன்று எதற்காக இங்கே இருக்கின்றது? யாராலும் உன்னை நெருங்கவும் முடியாது, உன்னை தொட நினைக்கவும் முடியாது. வாய் பேச்சுக்கு வேண்டுமானால் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாமே தவிர மற்றபடி அவர்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் இவர்களிடம் உங்களிடம் இருந்து தப்பித்து கொண்டாய். இனிமேல் தப்பிப்பதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற நேரத்தில்தான் இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, மனதில் இருக்கின்ற எல்லா எண்ணங்களுக்கும் நீ நிச்சயமாக தெளிவினை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மற்றவர்களின் எண்ணங்களுக்கு நீ பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. நல்லதை நினைப்பவன் ஒரு நாளும் உன்னிடத்தில் வந்து குறை கண்டு பேசிவிட மாட்டான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களில் எல்லாம் சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த varahi சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், அவரவர் குணத்திற்கேற்ப அவர்கள் இருப்பார்கள். ஆனால் உன்னுடைய குணம் இது கிடையாது. உன்னுடைய குணம் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய நினைக்கின்ற குணம். உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகளை அனுப்ப முயற்சிகளை செய்து கொண்டிருப்பது யார் தெரியுமா? உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான். உன் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்திகளை உலவ விட்டு விட்டார்கள். அதுதான் உண்மை. எதுவுமே பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில், அதாவது இவர்கள் உன் மனதை மிகவும் அதிகமாக பாதித்து விட்டார்கள். இவர்கள் சொல்வதையெல்லாம் உண்மைதானோ என்பது போல நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். இதனால் என் குழந்தை உன் இல்லத்திற்குள் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வர தொடங்கிவிட்டது. எதிர்மறை ஆற்றல்கள் எங்கே இருக்கின்றதோ அங்கே தீய சக்திகள் உள்ளே நுழைந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோலத்தான் உன்னுடைய இல்லத்திலும் இப்பொழுது தீய சக்திகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் என் குழந்தை முதலில் யார் வார்த்தைகளுக்கும் மயங்குவதை நிறுத்து. நல்லது கெட்டது எதுவென்று தெரிந்து கொண்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக, என்ன நடந்தாலும் அதற்கு நிச்சயமாக தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் நீ செய்ய வேண்டும். நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் நீ கல் உப்பையும் மஞ்சளையும் கலந்த நீரை மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளித்து, இவர்கள் தெய்வ சக்தியை அதிகமாக நிரம்பி இருக்கின்ற பொருட்கள் என்றாலும் கிருமி நாசினியாக இருந்தாலும் அது உன் இல்லத்தில் இருக்கின்ற எந்த ஒரு எதிர்மறை சக்திகளை அங்கே அமர வைக்காமல் விரட்டி அடித்துவிடும். எல்லோருக்கும் மனதிற்குள் தெளிவான எண்ணங்களை கொடுக்கும். எல்லோருக்கும் நேர்மையான சிந்தனைகள் உருவாகும். இது போன்று என் குழந்தைகள் நீ செய்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த தீய சக்தியை விரட்டி அடிக்க வேண்டும். அதை மட்டும் செய்துவிட்டால் நடப்பவை எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இதுபோல வாரத்தில் இரண்டு முறை நீ செய்து பார். உன் இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி வழியும். உன் வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்யும். உனக்கு விருப்பமான இஷ்ட தெய்வம் உன் வீட்டிலேயே குடி புகுரும். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் நான் சொல்வதை மட்டும் செய்.
அப்படி இல்லை என்றால் வீட்டில் முழுவதும் வாரம் வாரத்தில் இரண்டு முறை மஞ்சள் தண்ணியை தெளி. அதில் ஒரு சிட்டிகை ஜவ்வாது ஜவ்வாது என்கின்ற வாசனை பொருள் அதனை கலந்து உன் வீட் உன் வீட்டில் முழுவதும் தெளி. அப்பொழுது வீட்டில் உள்ள நறுமணங்கள் அனைத்தும் நறுமணமாக வீசும். அந்த நறுமணத்தில் தான் தெய்வங்கள் வாசம் செய்யும், உன் வீட்டை தேடி வரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு இஷ்டமான தெய்வங்களும் உன் குல தெய்வங்களும் உன் வீட்டில் வாசம் செய்யும். அவர்கள் உன் வீட்டிற்குள் வந்துவிட்டாலே போதும், உனக்கான அனைத்து வேண்டுதல்களும் அனைத்து தேவைகளும் அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும், எல்லாவற்றையும் varahi அம்மா பார்த்து கொள்வாள் என்று தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.